ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக் பேசிகிட்டு இருக்கேன், விவசாயிகள் நண்பன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இண்டர் சி மங்களம். இது வந்து நடவு செய்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. இதோட ஏஜ் வந்து இப்போ வந்து ஆறு மாதம் ஆகுது. இது வந்து நீங்கள் நான் நடவு செஞ்ச கரெக்டாக வந்து ஒரு ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துலலாம் மகசூல் தர ஆரம்பிச்சிடும். மற்றபடி மற்ற நாட்டு ரகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஆகும் மகசூல் ஆரம்பிக்கிறதுக்கு. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டின்றதால உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ்க்கெல்லாம் வந்து மகசூல் ஆரம்பிச்சிடும். இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு forty to forty five years வரைக்கும் தான் இது வந்து லைஃப் ஸ்பேன் இருக்கும். நாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஆகும் மகசூல் ஸ்டார்டிங் உங்களுக்கு தர்றதுக்கு. பட் அது வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்ட்டி இயர்ஸ் இருக்கும். பட் வந்து என்னென்னா இந்த இன்டர்சி மங்களான்றது நீங்கள் வந்து நாட்டு மரத்தில் அறுபது எழுபது வருஷம் வந்து எடுக்கிற இன்கம்மை வந்து இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி இயர்ஸில் வந்து உங்களுக்கு சம்பாரித்து கொடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து இது இதில் ஈல்டு அதிகமாக இருக்கும். யாராவது வந்து நடவு செய்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்க.